இலக்குகளோடு பெருங்கனவுகளை சிங்கப்பூர் தமிழ் மக்கள் மனங்களில் விதைத்த தானை தலைவர் என போற்றப்படுபவர் தமிழவேள் கோ சாரங்கபாணி.
சிங்கப்பூரின் இருநூறு ஆண்டு கால வரலாற்றில் இப்படிப்பட்ட தூரநோக்கு சிந்தனையோடு செயலாற்றிய ஒரு தமிழ் தலைவரை காண முடியவில்லை.
தமிழ் மொழி சிங்கப்பூரின் அதிகாரத்துவ மொழிகளில் ஒன்றாக வித்திட்டவர்களில் முதன்மையானவர் இவர்.
தமிழை இந்த நாட்டில் ஆட்சி மொழியாக்குவதற்கு அவர் எடுத்த முயற்சி பாராட்டத்தக்கது.
தமிழ்நாட்டின் திருவாரூரில் பிறந்த கோ சாரங்கபாணி இருபத்தி ஓரு வயது இளையராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சிங்கப்பூர் மண்ணில் காலடி எடுத்து வைத்தார்.
அவர் சிங்கப்பூருக்கு வந்ததிலிருந்து தமிழர்கள் முன்னேற்றத்திற்காக பல முயற்சிகளை எடுத்து தமிழர் சீர்திருத்த சங்கம் என்ற ஒரு சங்கத்தை அமைத்து இப்போ எல்லா தமிழ் அமைப்புகளையும் ஒன்றிணைத்தது அவருடைய பெருமை.
தமிழ் அமைப்புகளின் ஒருங்கிணைப்பு, தமிழர் சீர்திருத்த சங்கம், தமிழ் கல்விக் கழகம், எழுத்தாளர் பேரவை என கோ சாரங்கபாணி தமிழ்ச் சமூகத்தின் வளர்ச்சிக்கு முன்னெடுத்த முயற்சிகளை பட்டியலிட்டு கொண்டே போகலாம்.
கல்விக் கழகம் என்ற ஒன்றை அமைத்து எட்டு தமிழ் பள்ளிகளுக்கு அரசாங்க அனுமதி பெற்று அந்த எட்டு க பள்ளிகளையும் நிர்வாகம் பார்த்தோம். அதற்கும் கோ சாரங்கபாணி அவர்கள் தலைவர்.
சமுதாய முன்னேற்றத்தை முன்னிறுத்தி மேம்பாட்டு உத்திகளை வெளிப்படுத்தும் கருவியாக Tamil Murasu இதழை தொடங்கினார் கோ சாரங்கபாணி.
Tamil Murasu இல் வந்து தமிழர்களுக்கு ஒரு சாரங்கபாணி தலைமைகள் சரி ஈயத்தில் ஒவ்வொரு எழுத்தாக ஈயத்தில் இருக்கும் ஈயம், அதை ஒவ்வொரு எழுத்தாக பொறுக்கி வார்த்தையை கோர்க்கணும். சப்படி துணை ஆசிரியர்கள் நியூஸ்லாம் எழுதி கொடுப்பாங்க. அதை பா பார்த்து நம்ம செய்து ஒவ்வொரு ஒவ்வொரு பத்தி பத்தியாக செஞ்சு கொடுக்கணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்து ஐந்தாம் ஆண்டு சீர்திருத்தச் சங்கத்தின் வார இதழாக Tamil Murasu வெளிவரத் தொடங்கியது. அன்று முதல் தொண்ணூறு ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்ச் சமூகத்தின் குரலாக ஒலித்து கொண்டிருக்கும் Tamil Murasu இன்று சிங்கப்பூரில் வெளிவரும் ஒரே தமிழ் நாளிதழாக திகழ்கிறது.
சிங்கப்பூரில் பத்திரிக்கை ரெண்டு மூணு பத்திரிக்கை ஆரம்பிச்சு Tamil Murasu தான் நீண்ட நிலைச்சி அந்த தொண்ணூறு வருஷத்தை பிடிச்சிருக்கு.
Tamil முரசோடு தேசதூதன், இந்தியன் டெல்லி மெயில் உள்ளிட்ட செய்தித்தாள்களையும் அவர் நடத்தி வந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டிசம்பரில் இந்தியன் டெய்லி மெயில் என்ற தினசரி பத்திரிகை நடத்தினார். அது கிட்டத்தட்ட ப பதினாறு ஆண்டுகள் நடந்தது.
Tamil முரசின் மூலமாக ஏராளமான எழுத்தாளர்கள் சிறுகதைகள், தொடர்கதைகள், கட்டுரைகள், கவிதைகள் எழுத வாய்ப்பு உருவாக்கி தந்ததோடு ரசனை வகுப்பு என்ற பகுதியை தொடங்கி இலக்கிய ரசனை வளரவும் ஊக்குவித்தார். அவ்வாறு Tamil முரசில் எழுத தொடங்கி பிரபல உள்ளூர் கவிஞராக வளர்ந்த திரு காத்துமு இக்பால் கோ சாரங்கபாணியோடு அவரது உரையாடல்களை பகிர்ந்து கொண்டார்.
அந்த காலத்தில் என்னென்னா, எனக்கும் என்னுடைய நண்பர் ஒருவர், கடையநல்லூர் ஜமீலான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏதேனும் ஒரு நூல் போடணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. அப்போ ரெண்டு பேருமே பேசிக்கிட்டோம், கோசா தமிழ்வேள் கோசாட்ட போய் கேட்கலாமான்ட்டு. அப்போ இங்கேருந்து போனோம். அவர் கீழே நின்றுக்கிட்டு என்ன செஞ்சார், நீங்கள் மேலே போயிட்டு வாங்கன்ட்டார். அப்போ இங்கேருந்து மேலே போன உடனே, மேலே போகிறதுக்கு முன்னால் கீழே ஒரு நேபாள் செக்யூரிட்டி கார்டு நிற்கிறார். அவர் என்னை கூட்டி கொண்டு போய் சாரங்கபாணி அந்த ரூமில் காட்டினார். என்னை பார்த்துட்டு வா வந்து உட்காரு அப்படின்னாரு. உட்கார்ந்த உடனே என்ன தம்பி அப்படின்னாரு. இல்லை உங்கள்கிட்ட கட்டுரை வாங்க வந்திருக்கிறோம், உமர் புலவர் நினைவு மலர் போட போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் இந்த மொழிபெயர்ப்புக்காக வேண்டி நிறைய தாள் வச்சுருப்பார்ல முன்னால், அதை ஒன்று எடுத்து நீட்டிட்டு உன் பேர் அட்ரஸை எழுதுன்னாரு. சரின்னு பேர் அட்ரஸை கொடுத்துட்டேன். அதோட வெளியே நின்றுக்கிட்டு இருந்த ஆள்கிட்ட கூப்பிட்டு இவனுக்கு தேத்தண்ணி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தேத்தண்ணி வாங்கி தர சொன்னார். அப்புறம் எல்லாம் கேட்டுட்டு வீட்டுக்கு போ தம்பின்னு என் பேர் அட்ரஸ் எல்லாம் எழுதிக்கிட்டாருங்களா. வீட்டுக்கு போன பிற்பாடு ஒரு பத்து நாள் கழித்து ஒரு என்வலப்பு கொஞ்சம் ரொம்ப கனமாக இருக்குது. உடச்சி பார்க்குறேன். இதற்கு இடையில இவர்கிட்ட கட்டுரை கைகளை போலவே பேராசிரியர் முத்து ராசா கண்ணனார் அப்படிங்கிற மலாவில் இருந்தார். அவர்கிட்டையும் ஒரு கடிதம் எழுதி உங்கள் கட்டுரை வேணும் உமர் புலவர் பற்றின்ட்டு. அவர் இவர்கிட்ட சொல்லிட்டு பார்ப்பாருக்கு, சிங்கப்பூர்லேருந்து யாரோ ஒரு ஆள் இக்பாலுங்கிறவன் கடிதம் எழுதியிருக்கிறான்ட்டு. அப்புறம் எனக்கு வீட்டுக்கு வந்தது ஒரே என்பதில் கோசா அவர்களுடைய கட்டுரையும் முத்து ராசா கண்ணனார் அவருடைய கட்டுரையும் இருந்தது. அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு போய் கிந்தா ரோடுன்னு நினைக்கிறேன், அதில் உள்ள ஒரு ப்ரெஸ்ஸில், கிந்தா ப்ரெஸ்ஸுன்னு ஞாபகம் இருக்குது, கிந்தா ப்ரெஸ்ஸில் போய் அடிக்க கொடுத்தோம். உள்ளே போய் அடிக்க கொடுக்கும்பொழுது அவன் என்ன சொல்லிட்டான், இது கிட்டத்தட்ட நாற்பது பக்கம் வரும், நானூறு வெள்ளிக்கிட்ட கொடுக்க வேண்டி வந்தது. ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கி அதை கொடுத்தோம். அதில் வந்து முத்துராசா கண்ணனார் கட்டுரை, கோசா அவருடைய கட்டுரையும் உண்டு.
இளைய தலைமுறையினரிடம் எழுத்தார்வத்தை வளர்க்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மே இரண்டாம் நாள் மாணவர் மணிமன்றம் என்னும் பகுதியை தொடங்கினார்.
அதன் மூலம் எழுத்தாளர்களை ஊக்குவித்தார். அதாவது மணிமன்ற எழுத்தாளர்கள் என்றால் ரொம்ப ஃபேமஸ், அது ரொம்ப அந்த காலகட்டத்தில் ரொம்ப பிரபலம். அதன் மூலம் மணிமன்ற எழுத்தாளர்கள் என்று சொல்வதிலேயே பேரும் புகழும் அவர்களுக்கு ரொம்ப உற்சாகம் ஊட்டும்.
சிங்கப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் இருந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் அமைப்புகளை ஒன்றிணைத்து தமிழர் பிரதிநிதித்துவ சபையை உருவாக்கினார் கோ சாரங்கபாணி.
தமிழர் சங்கம் இருபத்தாறு சங்க சங்கத்துக்கு மேலே இருந்துச்சு. அதெல்லாம் சேர்த்து தமிழர் பிரதிநிதித்துவ சபைன்னு உருவாக்கினார். எல்லா சங்கத்தையும் ஒன்றா சேர்த்து தமிழர் பிரதி பிரதிநிதித்துவ சபை.
அவ்வமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தமிழர் பேரவை என பெயர் மாற்றம் கண்டு இன்றளவும் ஒரு பலமிக்க குரலாகவும் களமாகவும் இயங்கி வருகிறது. சமயம், சாதி உள்ளிட்ட வேற்றுமைகளை களைய தமிழர்கள் ஒன்றுபட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் தொடங்கப்பட்டது தமிழர் திருநாள்.
தமிழர் திருநாளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கினார்கள்.
பத்திரிகையில் கதை போட்டு, கவிதை போட்டு, கட்டுரை போட்டு, இதெல்லாம் வச்சு போட்டியெல்லாம் வச்சு அதில் வெற்றி பெற்ற அந்த தர சிறந்த கதை, சிறந்த க கவிதை, சிறந்த இதெல்லாம் தேர்ந்தெடுத்து உங்கள் தமிழ் திருநாளில் பரிசு கொடுப்பாங்க.
தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், சைவர்கள், வைணவர்கள் அவர்கள் அத்தனை பேரையும் ஒரு மொழியின் அடிப்படையில் ஒரு குடையின் கீழே ஒன்றிணைச்சார்.
ஊர்லேருந்து ரெண்டு பேராசிரியர் நடத்துவாங்க. அவங்க வந்து தமிழர்னால பேசுவாங்க. இங்கே சிங்கப்பூரில் தமிழர் நாள் பொங்கல் அன்னைக்கு ஆரம்பிச்சு அதுலேருந்து ஒரு மாதம் ஒவ்வொரு ஊராக பிரச்சாரம் பொங்கல் விழா நடத்திக்கிட்டு பினாங்கு வரைக்கும் போயிட்டு வருவாங்க.
ஒவ்வொரு மாநிலமாக போய் அங்கே நிகழ்ச்சிகளை பேச வச்சு தொடர்ச்சியாக அந்த மாதம் முழுக்க விழா காலமாகவே இருக்கும். தமிழ் திருநாளுடைய பரிணாம வளர்ச்சி தான் இன்றைய தமிழ் மொழி விழா என்று நான் கருதுகிறேன்.
தமிழ் பள்ளிகளுக்கான அரசாங்க ஆதரவு, இந்து திருமணங்களை சட்டப்பூர்வமாக்குதல், விளிம்பு நிலை ஊழியர்களுக்கான உரிமை கோரல், குடியுரிமை பெற ஊக்குவிப்பு என்று சமுதாயத்தில் பெரு மாற்றங்களை உருவாக்கவும் கோ சாரங்கபாணி பாடுபட்டார்.
சாதாரணமாக வாழ்ந்து வந்த மக்களை குடியுரிமை பெற அவர் வலியுறுத்தியதோடு இல்லாமல் தமிழர் சீர்திருத்த சங்க கட்டிடத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து சிராங்கூன் ரோடு அந்த அந்த கட்டிடத்தின் கீழே நின்று போவோர் வருவோரையெல்லாம் அழைத்து சிங்கப்பூர் குடியுரிமை பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். வீடு வீடாக சென்று தொண்டர்களை அழைத்து கொண்டு போய் குடியுரிமை பெற வலியுறுத்தினார்.
சிங்கப்பூரியன் என்ற உண்மை உணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் அவர் சீன மங்கையை திருமணம் செய்து கொண்டு சிங்கப்பூரியனாகவே வாழ்ந்தார்.
கல்வி, கலை, இலக்கியம், வாழ்வாதாரம், உரிமை குறித்த விழிப்புணர்வு, தமிழ் மக்களும் தமிழ் மொழியும் உயர்ந்து உச்சம் பெற உரு கொடுத்தவர் கோ சாரங்கபாணி.
மொழியை காக்க என்ன செய்ய வேண்டும் என்று அவர் வகுத்த பாதைகள் தாம் Tamil Murasu சிங்கப்பூர் தமிழ் சமுதாயம், அதே போல் வானொலி தொலைக்காட்சியும் அந்த வழியில் நடைபோடுகிறோம். தமிழவேலை நினைவு கூர்வோம்.
சிங்கப்பூர் தமிழ் மக்கள் தேடாது பெற்ற பெருவரம் தமிழவேள் கோ சாரங்கபாணி என்று கூறினால் அது மிகையாகாது.